அனைவருக்கும் வணக்கம்ங்க. மதுரை விற்பனை குழுக்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 14/11/2025இல் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாங்க. மட்டையுடன் கூடிய தேங்காய் மொத்த வரத்து 62,633 தேங்காய்ங்க. இதில் குறைந்தபட்சமாக ஒரு தேங்காய் 6 ரூபாய் 70 காசுகள் முதல் அதிகபட்சமாக ஒரு தேங்காய் 35 ரூபாய் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் ஆயிருக்குங்க. இந்த ஏலத்தில் 21 விவசாயிகள் மற்றும் 17 வியாபாரிகள் கலந்துக்கிட்டாங்க. மட்டையுடன் கூடிய தேங்காயின் மொத்த மதிப்பு 12,01,042 ரூபாய்ங்க. அடுத்ததாக இப்போ கொப்பரையோட ஏல விலைகளை பற்றி இப்போ பார்க்கலாங்க. ஒரு கிலோ கொப்பரை தரத்திற்கு ஏற்ப குறைந்தபட்சமாக 156 ரூபாய் 70 காசுகள் முதல் அதிகபட்சமாக 245 ரூபாய் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலானதுங்க. இந்த மறைமுக ஏலத்தில் 6 விவசாயிகள் மற்றும் 5 வியாபாரிகள் கலந்துக்கிட்டாங்க. இந்த கொப்பரையோட மொத்த மதிப்பு 89,223 ரூபாய்ங்க. தேங்காய் மற்றும் கொப்பரை மொத்த பரிவர்த்தனை மதிப்பு 12,90,265 ரூபாய்ங்க. இது போன்ற பல விவசாய தகவல்களுக்கு AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.